Tamil சினிமாவில முன்னணி நடிகையா வலம் வந்த பெரிய நம்பர் 1 நடிகை சமீப காலமா ஹீரோயின்ஸ்க்கு முக்கியத்துவம் இருக்கிற கதைகளை மட்டுமே சூஸ் பண்ணி நடிச்சிட்டு வராங்க. இதனால அவங்களுக்கு வந்த வாய்ப்பு அதிகமாயிட்டு இருக்கே தவிர ஒரு நாளும் குறைஞ்சதில்ல. கண்டிப்பா அந்த நடிகை யாருங்கிறத நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சென்னையில ஒரு பெரிய வில்லா வாங்கி அதுல தன்னோட காதலரோட தங்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன நடந்துச்சோ தெரியல, கடந்த சில மாசமாவே அந்த நடிகை வீட்டை விட்டு வெளியேறி ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்கிட்டு இருக்காங்களாம். அங்க இருந்துகிட்டே ஷூட்டிங் போறது வரதுன்னு இருந்திருக்காங்க. ஆனா இப்போ மீண்டும் மனசு மாறி ஹோட்டலை விட்டு வெளியேறி தன்னுடைய வீட்டுக்கே திரும்பிட்டாங்களாம். அவங்க ஏன் ஹோட்டலுக்கு போனாங்க, மறுபடியும் ஏன் ஹோட்டலை விட்டு வெளியே வந்தாங்கன்னு கோலிவுட் வட்டாரத்துல ஒரு பெரிய கேள்வியே எழுந்திருக்கு. அவங்க ஹோட்டல்ல போய் தங்குற அளவுக்கு வீட்டுல என்ன நடந்திருக்கும், மறுபடியும் ஹோட்டலை விட்டு வெளியேற அளவுக்கு அந்த ஹோட்டல்ல அப்படி என்ன நடந்திருக்கும்னு மர்மமாவே இருக்குது. ஆனா படப்பிடிப்புல தன்னுடைய உதவியாளர் அம்மா கிட்டக்க யார நம்புறதுன்னே தெரியல, நம்புறவங்களே நம்ம படம் எடுக்காங்கன்னு கண்ணீர் விட்டாங்கன்னு கிசுகிசுக்கப்படுது. ஆனா இது உண்மையாங்கிறதான் மக்களுடைய கேள்வி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.